இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். நான்காம் சங்கீதம் ஆறாம் வசனம். அமெரிக்காவின் ஸ்பிரிங்ஃபீல்டு என்ற இடத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் வசித்த வீடு இருக்கிறது. தற்போது அந்த வீட்டை அரசாங்கம் எடுத்து கண்காட்சி இடமாக மாற்றி அமைத்திருக்கிறது. ஏராளமான விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அந்த வீடு பொதுமக்களுடைய பார்வைக்காக கவர்ச்சிகரமாக விளங்குகிறது. ஒரு தகப்பன் ஒரு நாள் தன் சிறு குழந்தையை அழைத்து கொண்டு அந்த வீட்டுக்கு முன்பாக நடந்து சென்றான். அந்த வீட்டை கண்டதும், அப்பா, ஆபிரகாம் லிங்கன் விளக்கை அணைத்துவிட மறந்து விட்டாரா? அவர் மரித்த பின்பும் அவருடைய வீட்டு விளக்கு பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கிறதே என்று கேட்டான். அந்த குழந்தை அந்த சொன்ன வார்த்தை அவருடைய இருதயத்தை தொட்டது. மரித்த பின்பும் அவரது விளக்குகள் பிரகாசிக்கின்றதே என்று அந்த மகன் சொன்ன வார்த்தைகள் தகப்பனுடைய உள்ளத்தை மிகவும் தொட்டுவிட்டது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாமும் கூட வாழும் போதும் சரி, மரணத்திற்கு பின்பும் சரி பிரகாசிப்பவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் ஜீவனோடு இருக்கும் போதும் கர்த்தருக்கு சாட்சியாக பிரகாசிக்கிறார்கள். மரித்த பின்பும் அவர்களுடைய தீபம் அணைந்து போவதில்லை. இயேசு சொன்னார், மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று. ஒரு விளக்கு வெளிச்சம் கொடுக்க வேண்டுமென்றால் அந்த விளக்குக்கு எண்ணெய் தேவை. அந்த விளக்கினுடைய திரி அந்த எண்ணெய்க்குள் மூழ்கி இருக்க வேண்டியது அவசியம். அது போலவே ஒரு விசுவாசி மற்றவர்களுக்கு எரியும் விளக்காக இருக்க வேண்டுமென்றால் அவனுக்கு எண்ணெயாகிய பரிசுத்த ஆவியானவரின் நிரப்புதல் தேவை. அவனுடைய உள்ளமாகிய திரி ஆவியானவருக்குள் மூழ்கியும் ஆவியானவரோடு இடைவிடாத தொடர்பும் கொண்டிருக்க வேண்டும். அப்போது அவனுடைய வாழ்க்கை பிரகாசிக்கும். தாவீது ஜெபிக்கும் போது நான்காம் சங்கீதம் ஆறாம் வசனத்தில், கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்றும், முப்பத்தி ஓராம் சங்கீதம் பதினாறாம் வசனத்தில், நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரர் மேல் பிரகாசிக்க பண்ணி உமது கிருபையினாலே என்னை ரட்சியும் என்றெல்லாம் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, சந்திரனை கவனித்தால் சந்திரனுக்கு என்று ஒரு ஒளி இல்லாவிட்டாலும் கூட சூரியனை பார்த்தபடி அது சுற்றி வருவதால் அதனுடைய பிரகாசம் சூரியனிடத்திலிருந்து பெறப்பட்டு சந்திரனும் பிரகாசிக்க ஆரம்பித்து விடுகிறது.
அதுபோலவே நீங்களும் நீதியின் சூரியனாகிய கர்த்தரோடு ஜெபத்திலும் உபவாசத்திலும் ஆழமான ஐக்கியம் கொள்ளும் போது உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசிக்கும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, நாங்கள் உமக்காக வெளிச்சம் வீசுகிறவர்களாக காணப்படக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாதது போல ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நாங்கள் அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கென்று கர்த்தாவே ஒளி வீசுகிறவர்களாக காணப்படக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. விளக்கு தண்டின் மேல் வைக்கப்பட்ட விளக்கை போல கர்த்தாவே நாங்கள் ஆண்டவரே அப்பா காணப்பட்டு அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த உலகத்திலே இருளிலே வாழ்கிறவர்களுக்கு வெளிச்சம் வீச நல்ல கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.